டுடே ரெசிபி மீன் குழம்பு. நீங்கள் இப்போ தான் நம்ம வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் அந்த பெல் ஐக்கான் ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம மீன் குழம்பு அரைச்சி தான் வைக்க போகிறோம். அதுக்கு 3 தக்காளி, 2 வெங்காயம், பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். இன்றைக்கி நான் மாங்காவும் இது கூட சேர்க்க போகிறேன். ஒரு மிக்சி ஜாரில் நம்ம எடுத்து வச்சுருக்க வெங்காயம் தக்காளியை இந்த மாதிரி கட் பண்ணி போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு புளி தேவையோ அந்த அளவுக்கு புளி எடுத்து உங்களுக்கு தேவையான அளவு பச்சை மிளகாய் ஒரு கோப்பையில் போட்டு புளியை கரைச்சி இதில் ஊற்றிக்கோங்க. தேவையான அளவு புளி கரைசல் எடுத்துட்டு நம்ம அரைச்சி வச்சிருக்க வெங்காயம் தக்காளியை இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட காரத்துக்கு ஏற்றபடி குழம்பு மிளகாய்த்தூளை சேர்த்துக்கோங்க. இப்போ அடுப்பில் சட்டி வச்சுட்டு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இது கூட கொஞ்சம் வெங்காயம் தாளிப்புக்கு கருவேப்பிலை, அப்புறம் வெந்தயம் தாளிக்கிறதுக்காக போட்டுக்கோங்க. இது கூட கொஞ்சம் மிளகாத்தூள் சேர்த்துக்கிட்டாலும் தாளிப்பு நல்லா ரெட் கலரில் சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. தாளிப்பு வேணும்னா அள்ளி வச்சுக்கோங்க, இல்லை அது கூடவே ஊற்றிக்கலாம். கரைச்சி வச்சுருக்க மசாலாவை இது கூட நம்ம இப்போ சேர்த்துக்குவோம். இப்போ இந்த ஸ்டேஜில் உப்பு போட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு உப்பு தேவையோ அந்த அளவுக்கு உப்பு போட்டு சரி பார்த்துக்கோங்க. சரி பார்த்துட்டு ஒரு மூடி வச்சு மூடி கொதிச்சதுக்கப்புறம் மீனையும் மாங்காவையும் போட்டு இறக்குனீங்கன்னா சூப்பரான மீன் குழம்பு நம்ம ஸ்டைலில் தயாராகிடுச்சு. நீங்களும் ரெசிபியை செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.